வணக்கம் நண்பர்களே, நம்ம கேக்டஸ் செடியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? பாருங்கள், இந்த கேக்டஸ் செடி எவ்வளோ உயரமாக வந்து மேலே எவ்வளோ இது வளர்ந்துருக்கு பாருங்க. இது ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வெயிட்டு தாங்காமல் கவுந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனி இதிலே வச்சுருந்தோம்னா எப்படி இருந்தாலும் உடஞ்சி விழுந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை மா வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தனியாக நம்மளுக்கு ஒரு கண்டு கிடைக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக இருக்குது. நம்மளுக்கு இதில் இப்போ ஒன்று ரெண்டு மூணு மூணு கண்டு எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மணிக்கு இருங்க, எடுத்துகிட்டு போடுறேன். பாருங்கள் நண்பர்களே, மண்ணை ரெடி பண்ணியாச்சு. அங்கங்கே கிடச்ச குச்சி கிச்சியை போட்டாச்சு. மண் ஓடு கழுவி போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மண்ணும் ரெடியாக இருக்குது. ஆ கையில் குத்துது ஃப்ரெண்ட்ஸ். எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லேசாக அமுக்கி விட்டு ரெண்டு சுற்று சுற்றினோம்னா வந்துடும். பாருங்க, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எடுத்து வச்ச மண் இதில் முக்கால்வாசி ஆற்று மண் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அது வாட்டுக்கு வளரும், உங்களை எதிர்பார்க்காது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கான இடம் கொடுத்தாச்சு நம்ம. இதை தனி கொடுத்தனால தான் அதுக்கு அனுப்பி வச்சாச்சு, தாயிட்ட இருந்து பிரித்து. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சோண்டு மண்புழு உரம் போட்டிருக்கனால ஈரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இல்லாட்டினா காய்ச்சலாக தான் இருக்கும், காஞ்சி தான் இருக்கும். லேசாக மண்புழு உரம் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் முக்கால்வாசி போடுவேன்.
அருமை ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த க- காம்பு கொஞ்சம் கீழே விழுகுது, அதனால இந்த பக்கம் மண் சேர்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். ம் அவ்வளோதான், ஒரு செடி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது ரெண்டாவது. அதான் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, லேசாக ஒரு உடை உடச்சி அப்படியே ஒரு திரு திருக்கிட்டே ஆ பயங்கரமாக குத்துது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கையோடு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், கொஞ்சம் சுற்றி மண்ணை போட்டு போட்ட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. கொஞ்சம் இறங்கிருச்சுன்னா ஏற்றி விட்டுக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப மூடிக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெண்டு ரெடியாக இருக்குது. இதே மாதிரியே இன்னும் ஒரு ஒரு இது உருவாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதாக இருக்குது, இன்னொன்று உருவா தூக்கி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெயிட்டு தாங்க மாட்டேங்குது செடிக்கு, அதனால் இப்போ அதை தாயிட்ட இருந்து பிரிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இனி சூப்பராக வளரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு இந்த ரெண்டு கண்டு இன்னொரு கண்டு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தொட்டி ரெடியாக இருக்குது, போட்டுருவேன். Thank you friends. இல்லைன்னா வீடியோ பெருசாக போயிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு போர் அடிக்கும். Thank you.